Welcome to anaithum harishna. இன்னைக்கு நம்ம சேனல்ல கத்திரிக்காய் உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி செய்ய போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் 1/4 கிலோ கத்திரிக்காய் 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து சின்ன சின்ன பீசஸாக இந்த சைஸஸ்ல எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. வாங்க இப்போ குழம்பு வச்சுக்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இது குக்கரில் வச்சா நல்லா இருக்குங்க. ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட்டானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொடிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வணக்கி கொடுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை மட்டும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வணக்கி கொடுக்க போகிறோம். இதில் கத்திரிக்காய் வந்து நல்லா வணங்கணுங்க. உருளைக்கிழங்கு லைட்டாக கரெக்டாக வெந்திருக்கணுங்க. அதுதான் இதோட இந்த குழம்போட இதுங்க. இப்போது கத்திரிக்காய் கொஞ்சம் வேகட்டும். நம்ம மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் நல்லா வணங்கிருச்சுங்க. இனி நறுக்கி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா கனிஞ்சு வேகிற அளவு வேக வைக்க போகிறோங்க. தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம நறுக்கி வச்சிருக்க உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்க முன்னமே சேர்த்தோம்னா இதோட சேர்த்து அது குழஞ்சி மாவு மாதிரி போயிடும். உருளைக்கிழங்கு நமக்கு அங்கங்கே சாப்பிட்றது கிடைச்சாதான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால உருளைக்கிழங்க இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் 1/2 டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூனுங்க. அடுத்து மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விடலாங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டு தேவையான அளவு தண்ணியை சேர்த்து குக்கரு மூடி போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு விசில் போதும். அந்த உருளைக்கிழங்கு லைட்டாக வெந்தா போதுங்க. ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. பாருங்க, கிழங்கு நல்லா வெந்திருக்குது. குழம்பு கத்திரிக்காயெல்லாம் ஓரளவு அப்படியே குழஞ்சு வந்துருச்சுங்க. இந்த கத்திரிக்காய் அந்த எல்லாத்துலேயும் குழையும் போது இன்னும் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. குழம்பு கொதிச்சுக்கிச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த குழம்பு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்குங்க. இதில் கிழங்கு மட்டும்தாங்க முழுசாக இருக்கும். கத்திரிக்காய் வந்து நல்லாவே குழஞ்சு போயிருக்குங்க. அதுதான் இந்த குழம்போட ஸ்பெஷலே. அந்த கத்திரிக்காய் வந்து குழஞ்சனால நல்ல டேஸ்ட் இருக்குங்க. கிரேவியும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.